நான் கொடுத்த பல வாய்ப்புகளை பலமுறை சந்தேகத்தின் பெயரால் நீ இழந்திருக்கின்றாய். பயத்தால் முயற்சியை நிறுத்தி இருக்கின்றாய். பழைய காலங்காயங்களை நினைத்து புதிய மகிழ்ச்சியை விட்டிருக்கின்றாய். ஆனால் இப்பொழுது இவை எல்லாமே நீங்கி உன் மனம் குளிரும்படியான விஷயம் நடக்கப் போகின்றது. நல்ல செய்தி வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள மனம் தயாராக இருக்க வேண்டும் அல்லவா? அந்த தயார் நிலை இப்பொழுது உன் மனதிற்கு கிடைத்துவிடும். நீ காத்திருந்தது நிறைவேறும் நேரம் இது. உன் மனம் திடீரென அமைதியாகும். எத்தனை குழப்பங்கள் இருந்தாலும் அத்தனை குழப்பங்களும் மாயமாகி ஏதோ ஒரு அமைதி உன் மனதிற்குள் இப்பொழுது குடிகொள்ளும். மகிழ்ச்சி ஊற்றாக வந்து சேரும். நான் அனுப்பக்கூடிய அந்த நல்ல செய்தி உன் வாழ்விற்கான முன்னோட்டம். வாழ்க்கையில் சில தருணங்கள் பிரபஞ்சம் நம்மை தொடும் நேரங்கள். அந்த நேரத்தில் நன்மை தானாக வந்து அடைந்துவிடும். நான் தரும் நன்மையை பெற மனதை திறந்து வைத்திரு. புதிய ஆரம்பங்கள், நீண்ட நாட்கள் சிந்தித்த அந்த வேலை, அந்த திட்டம், கனவு இப்பொழுது நீ தாராளமாக தொடங்கலாம். புதிய சந்திப்புகள் எல்லாம் உனக்கு உதவக்கூடிய நிலையில் வந்து சேரும். மனக்குழப்பங்கள் குறைந்து புதிய தெளிவு பிறக்கும். உன் வாழ்க்கையை புதிய பார்வையில் நீ காண ஆரம்பிப்பாய். நம்பிக்கை இல்லாதவன் வந்த உதவியை கூட காண மாட்டான். அதனால் தான் சொல்கின்றேன், நம்பிக்கையோடு இரு என்று. பாபா சொல்கின்றேன், நீ கொடுக்கும் அன்பு பல ஆசிர்வாதங்களாக உனக்கு மீண்டும் கிடைக்கும். யாரையும் எதிர்காலத்தோடு மாற்றிவிடலாம் என்று நினைத்து விடாதே. அன்பால் அனைத்தையும் மாற்றலாம். உன் மனம் மகிழ்ச்சியை எதிர்பார்க்கும் பொழுது அந்த மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய முழு ஆதாரமாக நானே உன் வாழ்க்கையில் விளங்கி கொண்டிருக்கின்றேன். எந்த இடத்திலெல்லாம் நீ எதை தேடுகின்றாயோ அந்த இடத்தில் நானாகவே தோன்றி உன்னுடைய தேடல்களை நான் பூர்த்தி செய்வேன். உன் மனம் நோகும்படி சிலர் நடந்திருக்கின்றார்கள் அல்லவா? அதை நீ மறக்கக்கூடிய அளவிற்கு உன் மனதை குளிர்விக்கும்படியான செய்தியை இப்பொழுது நான் அனுப்பி வைப்பேன். என் குழந்தையை மகிழ்ச்சியாக வைத்து பார்த்து கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய மிகப்பெரிய ஆசை. அதுதான் என் கடமையும் கூட. என்னை குருவாக தேர்ந்தெடுத்து வழிபடும் உனக்கு நல்ல வழிகாட்டுதலை உன் வாழ்நாள் முழுக்க நான் கொடுப்பேன். நான் அனுப்பி வைக்கும் நல்ல செய்திகளை பெற்றுக்கொள்ள இனி எப்பொழுதுமே நீ தயாராக இருப்பாய். மனதிற்குள் முளைத்த அந்த சந்தேகமெல்லாம் வேரோடு இப்பொழுது அகன்றுவிடும். பாபாவின் குரல் உன்னுடைய உள்ளத்தில் எப்பொழுதுமே நிலைத்து கேட்கும். ஒரு பொழுதும் வெளிப்புறத்தில் மட்டுமே நான் பேசுவதில்லை. என்னுடைய குரல் உன் உள்ளத்தில் கேட்கும் ஓசையாக இருக்கும். அமைதியாக இருந்தால் என் குரல் தெளிவாக கேட்கும். நீண்ட நாட்களாக சிக்கி தவித்திருந்த பிரச்சனை இப்பொழுது திடீரென முடிவுக்கு வந்து உன் மனதில் தானாகவே மகிழ்ச்சி தோன்றும். புதிய பாதையை முயற்சிக்க தோன்றும் தைரியம் தானாக வரும். மனக்கதவை எப்பொழுதுமே திறந்து வைத்திருப்பாய். தெய்வீக அருளை தடுத்த அந்த சந்தேகம் முழுவதுமாக உன்னை விட்டு விலகும்.
மனம் எதையும் ஏற்கக்கூடிய தைரியத்தை பெறவில்லையானால் கிடைக்கக்கூடியவைகளை நழுவக்கூடிய நிலை ஏற்படும். ஆனால் இப்பொழுது எல்லாவற்றையும் நீ ஏற்றுக்கொள்ளக்கூடிய தைரியத்தையும் மனப்பக்குவத்தையும் பெற்றிருப்பதால் கிடைக்காத வாய்ப்புகளையும் நீ தேடி பிடித்து வெற்றி அடைவாய். பல மாதங்கள் வருமானம் இல்லாமல் தவித்த உன் வாழ்க்கையில் பண வரவு அதிகமாகி உன்னுடைய வருமான பிரச்சனை எல்லாம் தீர்ந்துவிடும். பண பிரச்சனை எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். நல்ல மாறுதல்களோடு பல மடங்கு ஊதியம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. பாபா தரும் நல்ல செய்தி ஒரே விஷயமாக இருக்காது, பல பரிணாமங்களோடு இருக்கும். வேலை, கல்வி, தொழில், புதிய உறவு, உடல், மனம், ஆரோக்கியம், புத்துணர்ச்சி, ஆன்மீக உயர்வு எல்லாவற்றிலும் இருந்து நல்ல மாறுதல்கள் உன் வாழ்க்கையில் ஏற்படும். என் மீது நீ வைத்திருக்கும் நம்பிக்கை இன்றளவும் காப்பாற்றுகின்றாய். நல்லது நடக்கும்.